Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். நம்ம pathinenkeelkanakku noolkal line by line question பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு நாலடியார் பார்த்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ அதோட வீடியோ வந்து பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அந்த வீடியோ பாருங்கள். ஸோ அதோட தொடர்ச்சி தான் இது. ஸோ இந்த இதில் என்ன பார்க்க போகிறோன்னா நான்மணிக்கடிகை line by line question பார்க்க போகிறோம். ஸோ நான்மணிக்கடிகை பார்த்தீங்கன்னா எங்கே கவர் ஆகுதுன்னா ஒரே ஒரு ஸ்டாண்டர்டில் தான் கவர் ஆகுது. ஓல்டு புக் மட்டும்தான் கவர் ஆகும், சரிங்களா? சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் தான் இந்த நான்மணிக்கடிகைன்றது இருக்குது. நியூ புக்கில் இந்த நான்மணிக்கடிகை இல்லை. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் ஓல்டு புக் நியூ புக் மட்டும் படிச்சுட்டு போனீங்கன்னா இந்த ஓல்டு புக்கில் இருக்க நான்மணிக்கடிகைன்ற டாப்பிக்கை மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ அதனால் ஓல்டு புக்கும் நீங்கள் படிச்சுட்டு போகிறது ரொம்ப பெஸ்ட்டு, சரிங்களா? ஸோ அதனால தான் நம்ம சிலபஸ் வைஸ் பார்க்குறது. சிலபஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கும் கவர் ஆயிரும், நியூ புக்கும் கவர் ஆயிரும், சிலபஸ் வைஸ் கவர் ஆயிரும், சரிங்களா? ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ இதில் கொடுத்துருக்கிறது ஃபுல்லாமே line by line question, school புக்கில் இருக்கிறது ப்ளஸ் எக்ஸ்ட்ரா இருக்கிறது ரெண்டுமே சேர்த்து நான் கொடுத்துருக்கேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இதுக்கு மேலே இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கனாலே போதும், இதுக்கு மேலே கொஸ்டினே கிடையாது, சரிங்களா? நீங்கள் போய் புக்கு பார்க்கணுன்ற அவசியமே கிடையாது. இந்த ஒரு வீடியோலேயே எல்லாமே உங்களுக்கு வந்து கவர் ஆயிரும். எல்லா பாயிண்ட்ஸுமே இந்த ஒரு வீடியோலேயே கவர் ஆயிரும். சரி, வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். நான்மணிக்கடிகை என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விளம்பி நாகனார். நான்மணிக்கடிகை என்ற நூலின் ஆசிரியர் யாரு? விளம்பி நாகனார். மனக்கி விளக்கம் மடவார், மடவார் தனக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வருக்கு கல்வியே, கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பாடல் வரி. அந்த பாடல் வரி நாலே லைன் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த 4 லைன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 4 லைன்லேருந்துமே கண்டிப்பாக கொஷின் கேட்பாங்க. அதனால் அந்த 4 லைனை நான் அப்படியே கொடுத்துருக்கேன். ஸோ இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்பாங்க. ஸோ நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நான்மணிக்கடிகை. ஸோ இந்த பாடல் வரியை எழுதியவர் யாருன்னு சொல்லி கேட்கலாம். யாருன்னு பார்த்தீங்கன்னா கபிலர், சரிங்களா? இந்த பாடல் வரியை எழுதியவர் யாரு? கபிலர். இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நான்மணிக்கடிகை. ஸோ அதுக்கடுத்து சொற்பொருள் பாருங்கள். மடவார், மடவார்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள். தகைசால், தகைசால்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பண்பில் சிறந்தன்னு அர்த்தம். மனக்கினிய, மனக்கினிய கூட மீனிங் என்னது? மனதுக்கு இனிய. காதல் புதல்வர், காதல் புதல்வரோட மீனிங் அன்பு மக்கள். ஓதின், ஓதினோட மீனிங் எதுவென்று சொல்லும்போது. புகழ்சால், புகழ்சாலோட மீனிங் பார்த்தீங்கன்னா புகழை தரும். உணர்வு, உணர்வோட மீனிங் என்னது? நல்ல எண்ணம். அடுத்த நாலாவது கொஸ்டின் பாருங்க. நாகனார் எந்த ஊரை சேர்ந்தவர்? நாகனார்ன்றது எந்த ஊரை சேர்ந்தவர்னு பார்த்தீங்கன்னா விளம்பின்ற ஊரை சேர்ந்தவர் தான். ஸோ இதில் நாகனாருன்றது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா அவரோட இயற்பெயர். ஸோ விளம்பி நாகனாரில் விளம்பின்றது அவரோட ஊர் பெயர், நாகனாருன்றது அவரோட இயற்பெயர், சரிங்களா? அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. நான்மணிக்கடிகை டேஸ் நூல்களுள் ஒன்று. நான்மணிக்கடிகை pathinenkeelkanakku noolkalul ஒன்று. கடிகை என்பதன் பொருள் என்ன? கடிகை என்பதன் பொருள் என்னது? அணிகலன். ஸோ கடிகைக்கு இன்னொரு பொருள் என்னது? அணிகலன். ஸோ அதுக்கு இன்னும் நிறைய மீனிங் இருக்குது. நான் அது வந்து பின்னாடி கொஸ்டினில் எடுத்திருப்பேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
நான்மணிக்கடிகை என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா 4 மணிகள் கொண்ட அணிகலன் தான் நான்மணிக்கடிகைன்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? கடிகைனா என்னது? அணிகலன். நான்மணிக்கடிகைனா 4 மணிகள் கொண்ட அணிகலன்றது அர்த்தம். சரிங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின், எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். மனைக்கு விளக்கம் என்று விளம்பி நாகனார் கூறுவது எதன்னு பார்த்தீங்கன்னா மடவார். சரிங்களா? மனைக்கு விளக்கமாக இருக்கிறது யாரு? மடவார். ஸோ மடவார்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்க. அன்புமிக்க புதல்வர்களுக்கு விளக்கு என்று நாகனார் கூறுவது எதை? ஸோ அன்புமிக்க புதல்வர்களுக்கு, அதாவது மடவார் பெற்ற அன்புமிக்க குழந்தைகள். சரிங்களா? அவர்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு எது விளக்காக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கல்வி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. கல்விக்கு விளக்காக விளங்குவது எது? அது எதுன்னு பார்த்தீங்கன்னா அவர்களிடம் உள்ள நல்ல எண்ணங்கள் தான் பார்த்தீங்கன்னா கல்விக்கு, அதாவது அந்த பிள்ளைகளிடம் இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்கள் தான் கல்விக்கு விளக்காக வந்து விளங்குறதா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அடுத்து 11வது கொஸ்டின் பாருங்கள். பெண்ணுக்கு விளக்காக அமைவது பற்றி விளம்பி நாகனார் எதை கூறுகிறார்? ஸோ பெண்ணுக்கு விளக்காக அமைவது எது? அவள் பெற்ற பண்பில் சிறந்த பிள்ளைகள் தான் பார்த்தீங்கன்னா பெண்ணுக்கு விளக்காக அமைவது. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இருக்க முக்கியமான, அதாவது ஸ்கூல் புக்கில் இருக்க எல்லா இன்ஃபர்மேஷனுமே முடிஞ்சு. ஸோ அதுக்கடுத்து ஸ்கூல் புக்கில் இல்லாத இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா கொஸ்டின். சரிங்களா? ஸோ 12வது கொஸ்டின் பாருங்கள். நான்மணிக்கடிகை என்ற நூலின் பாவகை என்ன? ஸோ பாவகை பார்த்தீங்கன்னா வெண்பா. நான்மணிக்கடிகை என்ற நூலின் பாவகை வெண்பா. நான்மணிக்கடிகை, ஸோ இதை வந்து பிரித்தெழுதுகளை கொடுத்து கேட்கலாம். சரிங்களா? நான்மணிக்கடிகை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இதை வந்து பிரித்தெழுதுக நம்ம தனியாக பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இதுலேயே பார்த்தீங்கன்னா பிரித்தெழுதுகவும் வந்துடும். ஸோ நான்மணிக்கடிகை எப்படி பிரிக்கலாம்? 4 கூட்டல் மணி கூட்டல் கடிகைன்னு பிரிக்கலாம். துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அது வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின், ரொம்ப முக்கியமான கொஸ்டின். துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நான்மணிக்கடிகை. ஸோ அடுத்த கொஸ்டின், நான்மணிக்கடிகையில் உள்ள அனைத்து பாடல்களும் எத்தனை கருத்துக்களை கொண்டு விளங்கும்? ஸோ நான்மணிக்கடிகையில் உள்ள எல்லா பாடல்களுமே எத்தனை கருத்துக்கள்? 4 மணி, அதாவது 4 மணியான கருத்துக்கள்னு சொல்லுவாங்க. 4 கருத்துக்களை கொண்டு தான் விளங்கும். ஸோ நான்மணிக்கடிகையினாலே 4 கருத்துக்கள் தான் இருக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். நான்மணிக்கடிகையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 104. இந்த +2 என்னன்னு பார்த்தீங்கன்னா கடவுள் வாழ்த்து பாடல். அப்போ மொத்தம் எத்தனை? 106 பாடல்கள். கடவுள் வாழ்த்து நீங்களாக நான்மணிக்கடிகையில் எத்தனை பாடல்கள்னு கேட்டால் 104. சரிங்களா? 104 பாடல்கள். கடவுள் வாழ்த்து 2 கடவுள் வாழ்த்து இதில் வந்து இடம்பெற்றிருக்கு, ரொம்ப முக்கியமானது. சரிங்களா?
அடுத்த கொஸ்டின் பாருங்க, நான்மணிக்கடிகையில் ஜியு போப் எத்தனை பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார்? ஸோ எத்தனை பாடல்கள்னா 2 பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். அது என்னென்ன பாடல்கள்னா 7வது பாடலும் 11வது பாடலும் ஜியு போப் பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க, நான்மணிக்கடிகையில் எத்தனை கடவுள் வாழ்த்து பாடல் இடம்பெற்றுள்ளது? ஸோ 2 கடவுள் வாழ்த்து பாடல் இடம்பெற்றிருக்கு. ஸோ அது யாரை பற்றி இருக்கும்னா திருமாலை பற்றி இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? நான்மணிக்கடிகையில் உள்ள கடவுள் வாழ்த்து யாரை பற்றியதுன்னு கொஸ்டின் கேட்கலாம். திருமாலை பற்றியது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, நான்மணிக்கடிகை எந்த சமயத்தை சார்ந்த நூல்? நான்மணிக்கடிகைன்றது எந்த சமயத்தை சார்ந்ததுன்னா வைணவ சமயத்தை சார்ந்த நூல் தான் என்னது? நான்மணிக்கடிகை. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க, நான்மணிக்கடிகையில் உள்ள அந்த 4 மணிகள் என்னென்னு சொல்லி ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது எப்படி கேட்டிருக்காங்கன்னா ஆர்டர்ஸை மாற்றி மாற்றி கொடுத்து கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அதனால் அந்த ஆர்டரும் ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு என்னது? முத்து, செகண்ட் பவளம், மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா மரகதம். மரகதத்துக்கு இன்னொரு பேர் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கோமதேகம்னு சொல்லி இன்னொரு பேர் இருக்குது. சரிங்களா? மரகதம்னு கொடுக்கலாம், இல்லை கோமதேகம்னு கொடுக்கலாம், ரெண்டுமே நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து என்னென்னா மாணிக்கம். ஸோ இந்த ஆர்டர் ரொம்ப முக்கியம். முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம்ன்ற ஆர்டர் ரொம்ப முக்கியம். இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஆர்டரை மாற்றி மாற்றி கொடுத்து எது கரெக்டான ஆர்டருன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கடிகை என்பதன் பொருள் என்ன? ஸோ இது கடிகை என்பதன் பொருள் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். என்ன பார்த்தோம்? அணிகலன் பார்த்தோம். இது வந்து எக்ஸ்ட்ரா. சரிங்களா? இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் ஒரு தடவை கேட்டிருக்காங்க. என்ன கொடுத்தனா கடிகை என்பதன் பொருள்னு சொல்லி இந்த தோல்வளையே கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அணிகலன் கொடுக்காம தோல்வளை கொடுத்துருந்தாங்க. ஸோ தோல்வளைனாலும் என்னது தான்? கடிகைன்னு தான் பொருள். சரிங்களா? துண்டு, ஆபரணம், தோல்வளை, கட்டுவடம், இது எல்லாத்துக்குமே என்னன்னு பேர்? கடிகைன்றது தான் பொருள். சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியமானது. இது வந்து எக்ஸ்ட்ரா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அதனால் இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், நான்மணிக்கடிகை டேஸ் நூல்களுள் ஒன்று. இது எந்த நூல்களுள் ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா அறநூல்களுள் ஒன்று. அறநூல்கள்னாலும் நீதி நூல்கள்னாலும் ஒன்று தான். ஸோ ரொம்ப முக்கியமானது. 18 கீழ்கணக்கு நூல்களுள் அறநூல்களை சேர்ந்தது தான் இந்த நான்மணிக்கடிகை. இது பார்த்தீங்கன்னா சங்கம், அதாவது சங்க காலத்தை சேர்ந்தவையா, சங்கம் மருவிய காலத்தை சேர்ந்தவையான்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா சங்கம் மருவிய காலத்தை சேர்ந்தது தான் இந்த நான்மணிக்கடிகை என்ற நூல். சரிங்களா? ரொம்ப முக்கியமானது. அப்போ சங்க காலத்தை சேர்ந்த நூல்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா 8 தொகையும் 10 பாட்டும் தான் சங்க காலத்தை சேர்ந்த நூல். இது சங்கம் மருவிய காலத்தை சேர்ந்தது அல்லது சங்க காலத்துக்கு பின் தோன்றிய காலத்தை சேர்ந்ததுன்னு சொல்லலாம். இந்த 18 கீழ்கணக்கு நூல்களை. 18 மேற்கணக்கு நூல்கள் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா சங்க காலத்தை சேர்ந்த நூல்கள். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நான்மணிக்கடிகையில் உள்ள எல்லா முக்கியமான கொஷின்ஸுமே நம்ம வந்து பார்த்து முடிச்சிட்டோம். இதுக்கு மேலே நான்மணிக்கடிகையில் கொஷினே கிடையாது. நீங்கள் வேணால் புக்கில் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நான் எல்லா கொஷினுமே லைன் பை லைனாக எடுத்து கொடுத்துட்டேன். சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னா 40 வரும். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னா 40 பார்த்தீங்கன்னா புக்கில் கிடையாது. ஸோ அது வந்து எக்ஸ்ட்ரா தான். சரிங்களா? எக்ஸ்ட்ரா வந்து என்னென்ன கொஷின்லாம் எடுக்க முடியுமோ நான் எல்லாமே எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ அது வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.